இந்த மடத்து ஸ்ரீ ஸ்ரீ ஜெகத்குரு சச்சிதானந்த சரஸ்வதி மகா சுவாமிகள் அவரோட இதில் இந்த பெரிய லட்சுமி நரசிம்மர் கோவில் ஆறு அடிக்கு லட்சுமி நரசிம்மர் வந்து மரகதத்தில் பண்ணி பாருங்க, அற்புதமாக பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தான் இந்த கோவிலோட கும்பாபிஷேகம்லாம் நடந்தது. சுவாமிகளோட வர்தந்தி அப்படின்னு சான்ஸ்கிரிட் டெர்மினாலஜி. அந்த வர்தந்திங்கிறது நத்திங் பட் ஜென்ம தினம், அவரோட பிறந்த தினம். அதை ப வந்து லாஸ்ட் அஞ்சு வருஷமாக வந்து நாங்கள் கேட்டுட்டு இருந்தோம், இந்த மாதிரி ஒரு தாட்டி கோயம்புத்தூருக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுங்க, அஸ் எ டிவோட்டி நாங்கள்லாம் செலிப்ரேட் பண்ணணும்னு ஆசைப்பட்றோம் அப்படின்னு சொல்லி இந்த அஞ்சு வருஷத்தில் இந்த தாட்டி அவர் ஒத்துட்டுருக்காரு. இதில் நமக்கு இன்னொரு பெருமை அதில் என்னன்னாக்கா, சுவாமிகள் வந்து பீடம், அதாவது இந்த சன்னியாச ஆசிரமம் எடுத்து கரெக்டாக இருபத்தஞ்சாவது வருஷம் அது. ஸோ அதையும் சேர்த்து நாங்கள் இங்கே செலிப்ரேட் பண்ணுறோம். வர இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு வெள்ளி, சனி, ஞாயிறு இந்த மூன்று நாளும் ஐயப்ப பூஜா சங்கத்தில் மிக பெ பெரிய லெவலில் செலிப்ரேட் பண்ணுறோம். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் பேராவது வரணும்னு எதிர்பார்க்குறோம். ஸோ அந்த மாதிரி வரணும். அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி லட்சுமி நரசிம்ம சகஸ்ரநாம பாராயணம் வச்சுருக்கோம். சனிக்கிழமை வந்து சீனிவாச பெருமாள் கல்யாணம், அதுக்கப்புறம் நாம சங்கீர்த்தனம் ஃபுல் டே காலம்பரை எட்டு மணிக்கு ஆரம்பித்து சாயங்காலம் நாலு மணி வரைக்கும் நான் ஸ்டாப்பாக அந்த மாதிரி பண்ணுறோங்க. அதுக்கப்புறம் நா நாலரை அஞ்சு மணிக்கு நகர்வலம் ஊர்வலம் ஆச்சாரியால் வச்சு எல்லாரும் சேர்ந்து ஊர்வலம் அழைச்சிட்டு போகிறோம். முடிச்சுட்டு மறுநாளைக்கு வந்து ஆனிகா தர்ஷன் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஆச்சாரியால் தன்னோட டே டு டே லைஃப்பில் அவர் எப்படி தியானம் பண்ணி அவங்களோட அனுஷ்டானங்களை அனுஷ்டிப்பாரோ அன்னைக்கு ஒரு நாள் வர்த்தந்தி அன்னைக்கு அதை இப்போ நமக்கு நம்ம பார்க்கறதுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்குறாங்க. அதாவது முக்கால் மணி நேரம் அவரோட அனுஷ்டானத்தில் இருப்பார், நம்ம பார்க்கறதுக்கு சான்ஸ் கிடைக்கும். அடயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அடயோகத்தில் இருக்கிறச்சே அவரோட பாடி கீடி ஒன்றுமே நகராது, அப்படியே சில மாதிரி இருப்பார், கண் இமைக்காது. ஒரு நாற்பது நிமிஷம் அந்த அடயோகத்தில் இருப்பார். அப்போ பார்க்கறது மிகவும் விசேஷம். நம்ம லைஃப்பில் ஜென்ம புண்ணியம் பண்ணி தான் நமக்கு கிடைக்கும். ஸோ அந்த இந்த மாதிரி அப் டு ஈவினிங் வந்து ஸ்கந்தஸ்ரீ பிரசாத் அவங்களோட நாம சங்கீர்த்தனம் வச்சுருப்பாங்க. எல்லாரும் வந்து பா பார்ட்டிசிபேட் பண்ணணும். அதான் மேடம் சொன்னோம், நம்ம நிறையா பேர் வந்து அதில் பங்கு கொள்ளணுங்கிறது தான் எங்களோட விருப்பம்னு சொன்னப்போ அங்கே அந்த மாதிரி ஹாலுக்கும் கூப்பிட்டுருந்தாங்க, இங்கேயும் வந்து சொல்லுங்கன்னு சொன்னாங்க. அதான் ஐ ப்ராட் நோட்டீஸ் நான் கொடுக்குறேன். எல்லாரும் நீங்கள் வந்து இப்போ நீங்கள் மாத்திரம் இல்லாமல் நீங்கள் ஒரு பத்து பேருக்கு சொல்லி அவங்களையும் கொண்டு அழைத்துன்னு வந்து வரணும். அவரோட நவாவர்ண பூஜையை பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்து அனுபவிக்கணும்னு கேட்டுக்கிறேன். ஸ்ரீ குருபியோ.